வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறத வந்து பார்த்திங்கன்னா aha kalyanam தான். நம்ம மகா கிட்ட வந்து சூர்யா வந்து காதலை சொல்லிடுறாங்க. இது இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்ராக்கு, அனாமிகாவுக்கு, கௌதம்க்குலாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஐஸ்வர்யா வந்து கௌதமா வந்து நோட் பண்ணிடுறாங்க, ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கரெக்டாக அந்த அந்த நிகழ்ச்சியெலாம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாரும் வந்து சரி போயிட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது கௌதம் வந்து பார்த்திங்கன்னா உடனே, மா அந்த சூர்யா மகாவும் எப்படியா பிரிச்சே ஆகணுமா, என்னம்மா இந்த சூர்யா வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், நம்ம எது செஞ்சாலும் அவன் அதுலேருந்து தப்பிச்சு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அவன் வாழ்க்கையை வந்து ஏதாவது பண்ணுறானேம்மா, எனக்கு அது பிடிக்கவே இல்லைம்மா அப்படின்னோடனே சித்ரா வந்து டேய் எனக்கும் அதே கடுப்பு தான்டா, என்னடா செய்யறது, ஏதாவது செய்யணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது அனாமிகா வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் அதே கடுப்பு தான், நானும் விஜயும் வந்து பிரிஞ்சிருக்கோம், இப்போ இதெல்லாம் தேவையா இந்த வீட்டுக்கு, இப்போ சூர்யா வந்து இப்படிலாம் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது, அவர் ப்ரப்போஸ் பண்ணுறதை வந்து தனியாக பண்ணிக்க வேண்டியது தானே, அது என்ன எல்லாரையும் கடுப்பேற்றுற மாதிரி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிலாம் சொல்லிட்டு பேசினோடனே டேய் இவ இவ இவளை வச்சு நம்ம எதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. உடனே வந்து ஏதாவது செய்யணும் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வாய் விட்டோடனே, ஆமாம் அனாமிகா ஏதாவது செய்யணும், எப்படி வச்சா உன்னை பற்றி கூட யோசிக்கவே இல்லை, அதேமாரி என் பையனை பற்றியும் யோசிக்கல, ஐஸ்வர்யா கூட என் பையனும் ஒன்றா இல்லை, இதெல்லாம் யோசிக்காமல் எப்படி தான் இந்த சூர்யா இப்படிலாம் பண்ணுறான்னு தெரில அப்படின்னு சொல்லி இன்னும் நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபா கிட்ட போயிட்டு நம்ம அனாமிகா போயிட்டு வம்பிழுக்கிறாங்க. ஏன்னா வந்து சூர்யா சூர்யாவையும் மகாவையும் பிரிக்கிறதுக்கு பிரபா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம மகா வந்து பார்த்துட்டு உடனே வந்து அனாமிகா வந்து பலார்னு அரைஞ்சிடுறாங்க. உனக்கு அவ்வளோதான் மரியாதை, என் தங்கச்சிக்கிட்ட இதுக்கு மேலே வச்சுக்கிட்ட அப்படின்னா வந்து அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து சண்டை போட்டுட்டு கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. உடனே வந்து அனாமிகாக்கு இன்னும் வந்து கோவமாயிடுது. உன்னை நான் கண்டிப்பாக பிரிச்சே தீருவேன் மகா சூர்யா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறாங்க. சித்ரா வந்து இதை பார்த்துட்டு இனிமேல் நம்ம ஒன்றும் செய்ய வேணாம்டா, இந்த அனாமிகாவே பார்த்துப்பா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கௌதம் கிட்ட. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.